Hello friends, இப்போ நம்ம பார்க்குறது சென்னையில் மயிலாப்பூரில் இருக்கிற சாந்தோம் புனித தோமையார் பேராலயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். புனித தோமையார் சர்ச் சென்னையில் பிரம்மாண்ட சர்ச்சாக மூணு இடத்துல இருக்குங்க. எந்தெந்த இடத்துல இருக்குன்னா, சைதாப்பேட்டையில் இருக்கிற சின்னமலை சர்ச், இங்கே புனித தோமையார் குகையில் மறைந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடத்துல புனித தோமையார் வாழ்ந்ததுக்கு அடையாளமாக நீரூற்று வர வச்சிருக்காரு. அவரோட கைத்தடம், கால் தடம் எல்லாமே அவரோட அடையாளமாக அங்கே இருக்குது. அடுத்தது பரங்கி மலையில் இருக்கிற தாமஸ் மவுண்ட், அதாவது பெரிய மலைன்னு சொல்லுவாங்க, தோமையார் மலைனும் சொல்லுவாங்க. புனித தோமையார் தன் கையாலே செதுக்கப்பட்ட கல் சிலுவை பெரிய மலையில் இருக்குது. அடுத்தது சாந்தோம் சர்ச். இப்போ பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த சர்ச்சு தான். இந்த பேராலயத்தோட சிறப்பு என்னன்னா, புனித தோமையார் ஈட்டியால் குத்தி கொல்லப்பட்டதா சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் அவரோட உடல் அடக்கம் பண்ணியிருக்கு. அவர் கல்லறை மேல்தான் இந்த சாந்தோம் பேராலயம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பேராலயம் தமிழ்நாட்டிலேயே முதல் தேவாலயமாக சொல்லப்படுது. புனித தோமையாரோட மூணு சர்ச்சுமே நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம் திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறை உம் திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஜெபங்களோடு நம்முடைய ஒவ்வொருவரையும் இந்த வேளையிலே பாடுகிறோம். நாம் திருப்பலியை நாம் ஒப்புக் கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், சாமுவேல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்றார்.
பலமுறை அது ஆண்டவருடைய வார்த்தையை அதற்கு முன்னதாக இருக்கிற அவர் இறுதியாக ஏலியினுடைய உதவியினால் அது ஆண்டவருடைய வார்த்தையை அது அறிந்து, இதோ கதையை கூறும் என்று சொல்லி அது முழுமையாக ஒப்புக்கொள்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் நமக்கு வழிகாட்டிகளாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க.
சொல் என்றார். சாமுவேலும் தன் இடத்துக்குச் சென்று.
செய்யின்னு சொல்ற மனச நல்லதை செய்யின்னு சொல்றப்போ கேட்கணும்.
சாமுவேல் படுத்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர், சாமுவேல்.